குருவே துணை. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரிஷப லக்னத்தை பற்றி பார்க்க போகிறோம். ரிஷப லக்னத்துக்கெலாம் வந்து சனி தசை என்ன பண்ணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சனி பகவான் வந்து ரிஷப லக்னத்துக்கெலாம் வந்து யோகாதிபதியாக வரார், ராஜயோகாதிபதியாக வரார். ராஜயோகாதிபதி அப்படின்னா என்னென்னா, ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியாக வராரு. அதாவது ஒம்பது பத்தாம் அதிபதியாக வராரு. ஒன்பதாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் பலன் செய்வார். அந்த ஒன்பதாம் ஒரு ரிஷப லக்னத்துக்கு ஆறுனா பாக்கியாதிபதி, பத்தாம் வீடு தொழில் ஸ்தானாதிபதி. அப்போ அந்த தொழில் தொழிலுக்கும் காரகர் சனி பகவானே தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. அதே வந்து பாக்கியத்துக்கும் காரகராகவே வராரு. ப ஆதிபத்தியத்தை கொடுக்கறதுக்கு ஒன்பதாம் அதிபதியாகும். அப்படி இருக்கும்போது அவர் பெருத்த பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கணும். அந்த சனி பகவான் எந்த வீட்டில் இருந்தால் இந்த பன்னெண்டு வீடுகளில் என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது லக்னத்திலே இருந்தாருன்னா நல்ல யோக பாக்கியத்தை கொடுத்துருவாரு. ஆனால் லக்னத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா, நம்மளுக்கு மூன்றாம் இடத்தை மூணாம் பார்வையாக பார்ப்பார். மூன்றாம் இடங்கிறது நம்மளுடைய கீழே, நமக்கும் கீழே பிறந்த சகோதரன் சகோதரியை குறிக்கும். அப்போ அந்த சகோதரன் சகோதரி பார்க்கும்போது அவர் வந்து கொஞ்சம் அந்த வீட்டுக்கு அவர் கெடுதல் செய்யக்கூடியவராக வந்துடுறாரு. மற்றபடி நம்மளுக்கு வந்து ஜாதகருக்கு நன்மையை செய்வார் லக்னத்தில் இருந்தார்னா. அதே சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தார்னா, ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், இந்த மாதிரி இருக்கும்போது அந்த குடும்பஸ்தானத்தை வந்து லேட் பண்ணுவார். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தார்னா ரிஷப லக்னத்துக்கெலாம் வந்து குடும்பம் அமையிறத கொஞ்சம் லேட் பண்ணுவார். மற்றபடி எல்லாம் எந்த ஒரு சிக்கல்கள் பிரச்சனைகள்லாம் உண்டு பண்ண மாட்டார். அதே திசை வந்து அந்த வயசில் வராமல் இள வயசில் வந்துட்டோ பின்னாடி வயசில் வந்துட்டோ குடும்பத்துக்கு ஒன்றும் பெருத்த யோகாதிபதியாக இருந்தாலுமே அந்த சனி பகவான்கிற மந்தகாரகங்கிறதுனால இந்த குடும்பத்தை வந்து லேட் பண்ணுவார். குடும்பத்தை கொடுக்கறதுக்கு திருமணம் வயதில் வந்துருச்சுன்னா தசா வந்து வந்துட்டாங்க திருமணத்தை லேட் பண்ணுவார் ரெண்டாம் இடத்துல இருந்து. அவ்வளோதான், வேற ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனை பண்ண மாட்டார். அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது எங்கே யாரை பார்க்குறாருன்னா நான்காம் இடத்துக்கு தாய் ஸ்தானத்தை பார்க்குறாரு மூன்றாம் பார்வையாக. அப்போ தாய் ஸ்தானத்தை பார்க்கும்போது எட்டாம் இடம் மாங்கலிய ஸ்தானத்தையும் பார்ப்பார். அப்போ அந்த மாங்கலியத்தையும் லேட் பண்ணுவார் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது. தாய்க்கும் உடல் நலத்தை பாதிக்க வைப்பார். சனி பகவான்கிற இது நோய் நொடி கொடுக்கக்கூடிய கிரகம் இல்லையா? அப்போ தாய் ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்து அந்த தசை நடந்தாக்க அந்த தாயாருக்கு உயிர் காரகத்துவத்துக்கு கெடுதல்கள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுத்துருவார். மற்றபடியெல்லாம் வந்து நம்ம ஜாதகருக்கு நன்மையை செய்வார் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும். ஏன்னா ராஜயோகாதிபதியாக வரும்போது நன்மையை செய்வார். அதே மூன்றாம் இடத்துல இருந்தார்னா மூன்றாம் இடங்கிறது சகோதர ஸ்தானம், சகோதரி ஸ்தானம், இந்த மாதிரி அந்த இடத்துல இருக்கலாம். அந்த இடத்த பார்த்தா தான் கெடுதல்கள் பண்ணுவார். திசையை நடத்தும் போது அந்த இடத்துல மூன்றாம் இடத்துல இருந்தால் நன்மையை தான் செய்வார். அதே நான்காம் இடத்துல இருந்தாருன்னா நான்காம் இடத்து தாய் ஸ்தானம், சுகபோகஸ்தானம், நான்காம் இடம் அழியாத சொத்துக்கள் கிடைக்க வேண்டிய ஸ்தானம், இதெல்லாம் அந்த இடத்துல நான்காம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் அவர் வந்து அழியாத சொத்துக்களை கொடுப்பார். தசை நடத்தினாருன்னா கொடுப்பாரு. தசை நடத்தா நடத்தாமல் இருந்தாருன்னா அந்த மாதிரி அதிகப்படியான சொத்துக்கள் கொடுக்கும். கொடுக்கலனாலும் ஏன் சிக்கல்கள் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். அந்த சுகபோக வாழ்க்கைக்கு வந்து எந்த பிரச்சனைகளும் இருக்காது. ஏன்னா நான்காம் இடம் தான் வண்டி வாகன யோகம், அழியாத சொத்துக்கள் யோகம், தாய்க்கு கா ஸ்தானம். அது நான்காம் இடம் தாய் ஸ்தானம், தாய்க்கும் பிரச்சனை இருக்காது. தசை நடத்தாமல் இருந்தால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லாயிருக்கும். அதே ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருந்தாருன்னா ரிஷப லக்னத்துக்குலாம் வந்து ஐந்தாம் இடங்கிறது வந்து பூர்வ புண்ணியம், புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், இந்த மாதிரி. அப்போ அந்த புத்திரரை கொடுக்கறதுல வந்து லேட் பண்ணுவார். ஏன்னா சனி பகவான் மந்தகாரகனுங்கிறதுனால லேட்டாக தான் வந்து எதுவுமே வந்து நம்மளுக்கு கிடைக்கும். காசு பணமாகட்டும், மற்ற சொத்துக்கள் அழியாத சொத்துக்களாகட்டும், பழைய வீடு வாங்கி நம்ம ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணி இருக்கிற மாதிரி அந்த மாதிரி கிடைக்கும். பழைய வண்டி வாகனம் வாங்கி அஞ்சாம் இடத்துலேருந்து அதை வாங்கி கிடைக்கும். பூர்வீக சொத்துலேயும் பழைய வீடுகள், பழைய நிலப்பலன்கள் அந்த மாதிரி எங்கேயாவது கரெக்டு வரும், அந்த மாதிரி எல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த அஞ்சாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வந்து கொடுப்பார். அதே ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் நல்லது தான் நடக்கும். ஏன்னா தொழில்காரகனாகவும் வராரு சனி பகவான், யோகாதிபதியாகவும் வராரு. இந்த ஆறாம் இடத்துல இருந்தால் வந்து அரசாங்க உதவிகள் கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், மற்ற உதவிகள் எல்லாம் அரசாங்கத்தில் என்னென்ன உதவி நம்மளுக்கு தேவை, ஒரு லோன் போட்டு ஏதாவது ஒரு வீடு கட்டுவோம், லோன் போட்டு சொத்து வாங்குவோம், இந்த உதவிகள்லாம் வந்து ஆறாம் இடத்துல வந்து கடன் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லையா? அப்படி இருக்கும்போது அழியாத சொத்துக்கள் வந்து வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து ஆறாம் இடம் கொடுக்கும். ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் அதெல்லாம் கொடுப்பாரு. அதே ஏழாம் இடத்துல ரிஷப லக்னத்துக்கு வந்து ஏழாம் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது சரியில்லை. ஏன்னா ஏழாம் இடங்கிறது வந்து செவ்வாயோட வீடு. செவ்வாய் வந்து சனிக்கு வந்து பகை கிரகம். அப்படி இருக்கும்போது அந்த வீட்டில் சனி பகவான் இருக்கிறது தசை நடத்தாத இருந்துட்டால் குடும்ப வாழ்க்கைக்கு சிக்கல்கள் இல்லை. ஏழாம் இடங்கிறது கலஸ்திரஸ்தானம். நம்மளுக்கு வந்து திருமண வயதில் வந்து தசை வரக்கூடாது. ஏழாம் இடத்துல சனி பகவானே இருந்தாலும் கெடுதல்கள் வராது. தசை நடந்தால் கெடுதல்கள் தான் வராது, வர வரலன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. சிக்கல்கள் உண்டு பண்ணி, விவாகரத்து உண்டு பண்ணி, பிரச்சனைகள் உண்டு பண்ணி, அல்லது குரு பார்வையோ சுக்கிரன் பார்வையோ இருந்தாங்கன்னா இதெல்லாம் சிக்கல்கள் உண்டு பண்ணி அதை நிவர்த்தி பண்ணி விடுவார் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தால். அதே ரிஷப லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் எட்டாம் இடங்கிறது மாங்கல்ய ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். அதில் ஆயுள் ஸ்தானத்தில் ஆயுள்காரகன் சனி பகவான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஆயுளை வந்து விருத்தி அடைய வைக்கும். ஆயுளை விருத்தி அடைய வைக்கும். தசை நடந்தாலுமே அவ்வளோவுக்கு வந்து ஆறாம் இடத்துல இந்த எட்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வந்து கெடுதல் செய்ய மாட்டார்.
நன்மை தான் செய்வார். அதே ஒன்பதாம் இடத்துல குரு பக சனி பகவான் இருந்தால் ஒன்பதாம் இடம் தான் யோக பாக்கியமாக ராஜ யோகரா வந்துடுறாரா ஒம்பது பத்துக்கு. அந்த ஒன்பதாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் இருந்தாருன்னா பெருத்த யோக பாக்கியத்தை தான் கொடுப்பாரு. குறைபாடு இல்லா செல்வங்களை கொடுத்துருவாரு. ஏன்னா ச சனி பகவானே வந்து ராஜ யோகாதிபதியாக வராரு ரிஷப லக்னத்துக்கெலாம். வரும்போது அவர் அந்த வீட்டில் இருக்கிறது பெருத்த யோகம்தான். ஆனால் அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வந்து பதினொன்றாம் இடத்த பார்ப்பார், லாபஸ்தானத்தை பார்ப்பார். லாபஸ்தானத்தில் பார்க்கறது கொஞ்சம் நாம் ஒரு சொந்த தொழில் பண்ணும்போது, பிஸ்னஸ் ஏதாவது பண்ணும்போது அந்த லாபத்தை வந்து மந்தப்படுத்துவார். ஏன்னா மந்தமான ஒரு சனி பகவான் அந்த பதினொன்றாம் இடத்த லாபஸ்தானத்தில் பார்க்கும்போது குறை கொஞ்சம் அதாவது அதிகப்படியான இன்றைக்கி கோடிக்கணக்கில் வரும்போது ஒரு லட்சக்கணக்கில் வர்ற மாதிரி மந்தம் மந்தமாக இருக்கும். அந்த அந்த பிஸ்னஸ் பண்ணும்போது அந்த தசை நடந்தால் தான் அந்த பலன். தசை நடக்கலைன்னா அந்த பலன் வந்து அவ்வளோக்கு குறைபாடு இருக்காது. பத்தாம் இடத்துல இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். பன்னெண்டாம் இடம் போக சுகஸ்தானம். அந்த ஸ்தானத்தை பார்த்தாலும் அந்த சுகம் கொஞ்சம் குறைபாடாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை வந்து கொடுத்துரும். பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்க பார்க்கறது. அதே பதினொன்றாம் இடத்துல சனி இருந்தால் இவருடைய லக்னத்தையே சனி பார்ப்பார். மூன்றாம் பார்வையாக பதினொ பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருந்துக்கிட்டு நம்ம ஜா ஜாதகரையே பார்ப்பார். லக்னத்தை பார்க்கும்போது அது சரியில்லாமல் தான் இருக்கும். மூன்றாம் தசை நடக்க நடந்தால் சனி பகவான், அதாவது என்ன ராஜயோகராக இருந்தாலும் அவர் வந்து சனி பகவான் கொடுக்கக்கூடியது என்னென்னவோ அதெல்லாம் வந்து நோய் நொடியை கொடுப்பாரு, கடன் கட்சி கொடுப்பாரு. இதெல்லாம் கொடுக்கும்போது அவர் பெரிய பல பதினொன்றாம் இடத்துல இருந்து லக்னத்தை பார்க்கும்போது இதெல்லாம் கொடுப்பார். அதெல்லாம் எப்படின்னா சொத்து மேலே வாங்குற மாதிரி கொடுப்பாரு. சொத்துக்கள் வாங்கி கடன் வாங்கி பண்ணணும், ஹாஸ்பிட்டல் செலவு வச்சு நம்ம செலவு பண்ணணும், அது மாதிரி கொடுப்பாரு. அதே பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாருன்னா ரிஷப லக்னத்துக்குலாம் வந்து பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது சரியில்லாத இடம். ஏன்னா செவ்வாய் வீடு பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் வந்து பகை வீடாக போயிடுது. சனி பகவான் அங்கே இருக்கிறது நம்மளுக்கு வந்து உடல் நலத்தை கெடுக்கும். ஏன்னா ஆயுளுக்கு காரகராகவும் வராரு, ஓ ராஜயோகாதிபதியாகவும் வராரு. அப்போ வந்து உடல் நலத்தையும் கெடுப்பார். பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருந்தாருன்னா அந்த யோகத்தையும் கெடுப்பார். அந்த மாதிரி பன்னெண்டாம் இடத்துல ரிஷப லக்னத்துக்குலாம் சனி பகவான் இருக்கிறது சரியில்லாமல் தான் இருக்கும். மற்ற இடங்கள்லாம் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் சனி தசை நடந்தாலும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ வரும், பார்க்கலாம்.